Stop, you are under arrest.
எதுக்குயா?
உன்னை நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். அன்னைக்கு என்னடான்னா நடு ரோட்ல ஒரு பொண்ணை டாவடிச்ச. யாருன்னு கேட்டா என் பொண்டாட்டின்னு எங்களுக்கே காது குத்துன.
இப்ப என்னடானா கிளப்ல புகுந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டா பாப்புலர் ஆகி இந்த நாட்டையே புடிச்சிருவேன்.
யோ, கொலகாரன் தப்பிச்சுட்டு ஓடுற அவனை பிடிக்காம என்னைய அரெஸ்ட் பண்றீங்க?
அதுக்கு பேர் தான் சிஐடி.
சரியான லூசா இருக்கேயா.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
பார்த்தாலே தெரியுதே.
பாத்தீங்களா?
No, I am not loose. Your father loose, your mother loose, totally இந்த வேர்ல்ட் is loose.
யோ, மன்னிக்கணும், எனக்கு ஹிந்திலாம் தெரியாது.
சிங்கி நான் ஹிந்தியா பேசினேன்?
சிங்கா? தெலுங்கு தானே பேசுனீங்க.
உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பேசுனேனே புரியல. நான் பேசினது கன்னடம். கமான் ஐஜி ஆபீஸ்க்கு வர்றோம்.
ஆ வாங்க.
நாங்க உன்னை பிடிக்க வந்தோம். ஐ சே கமான்.
சாரி டைகர், நான் துப்பாக்கியை காட்டின உடனே அந்த போட்டோகிராஃபர் நடுங்கி போய் நெகட்டிவ் கொடுத்துறேன்ட்டான். அதுக்குள்ள எவனோ ஒருத்தன் வந்து காரியத்தை கெடுத்துட்டான்.
காரியத்தை கெடுத்த கர்ம வீரன் இவன் தானே?
எஸ் டைகர், இவனே தான்.
இவன் சாதாரண ஆள் இல்ல ரவி. நம்மள புடிச்சு கூண்டுல போட வந்திருக்கிற ஜெகதல பிரதாபன். கமிஷனரை கொலை பண்ண என்ன பிடிக்கிறதுக்கு அரசாங்கம் போட்ட special C I D inspector mister Vijayakanth. நம்ம ரூட்டே வேற. My dear friends, அந்த போட்டோகிராஃபர் அவன் ரூட்ல போறதுக்குள்ள அந்த நெகட்டிவ் நம்ம ரூட்ல வந்தானோ எப்படி?
இந்தா, சீக்கிரமா ட்ரெஸ் மாட்டிட்டு போ.
ம்
ஆ ஜூலி, போகும்போது கதவை சாத்திட்டு போ.
ஆ சரி.
Come in.
பயப்படாத, நான் ரொம்ப நல்லவன். நாங்க நெகட்டிவ் கேட்டோம், நீ ரேட்டு கேட்ட. இதா நீ கேட்ட ரேட்டு. எப்படி ரூட்டு? Two lakhs. Negative என் கையில, பணம் உன் கையில. எப்படி?
Just minute.
என்ன முழிக்கிற?
நெகட்டிவா பர்ஸ்ல வச்சிருந்தேன், அந்த பர்ஸை காணோம்.
என்னடா ரூட்டை மாத்திர?
ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் கூட ஒரு பொண்ணு இருந்தா, அவதான் அந்த பர்ஸை திருடிட்டு போயிருக்கணும்.
பேரு
ஜூலி.
டைகர், உடனே நாம ஜூலியை ஃபாலோ பண்ணணும்.
முதல்ல இவனை பினிஷ் பண்ணணும். ஏன்னா நெகட்டிவ் விட நீதான் முக்கியம். நான் பண்ண கொலைய நீதானே கண்ணால பார்த்த. என் ரூட்டே வேற.
My dear Ravi, நீ மெட்ராஸ்ல இருக்கிறது நமக்கு எல்லாருக்குமே ஆபத்து. நீ ஹோட்டல்ல துப்பாக்கி காட்டி மிரட்டினது அந்த இன்ஸ்பெக்டர் கண்ணாலே பார்த்திருக்கான். சோ அந்த போட்டோகிராஃபரை நீ தான் கொலை பண்ணி நினைச்சு உன்னை தேடிக்கிட்டு இருப்பான். உன்னை பிடிச்சா என்ன பிடிப்பா. அதனால ஆறு மாசத்துக்கு கோவால போய் நம்ம ஹோட்டல் தங்கிடு.
சார், அந்த பொண்ணு யாரு?
காஸ்ட்லி கால்கள் சார். அவளை பார்க்கணும்னா வீட்டு பத்திரத்தோட தான் போகணும்.
ம், மார்னிங்.
Good morning.
நீங்க ரொம்ப அழகா ஸ்வீட்டா இருக்கீங்க.
Thank you.
Morning சன்லைட்ல நீங்க ஓடி வரும்போது ஏதோ ஒரு தேவதையே வர மாதிரி இருந்துச்சு.
Thank you.
நீங்க ஸ்விம்மிங் பெட்ல படுத்திருந்தப்ப ஏதோ அஜந்தா சிற்பமே படுத்திருந்த மாதிரி இருந்துச்சு.
I see.
நீங்க என்ன பார்த்து சிரிச்சப்ப எனக்கு மயக்கமே வந்துருச்சு.
நீங்க கோவாக்கு புதுசா?
புதுசென்ன பழசென்ன, யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ரொம்ப ஜாலியா பேசுறீங்க.
ஜாலியா இருக்கத்தானே பாம்பேல இருந்து கோவா வந்திருக்கேன்.
ஓ, அப்போ ரூமுக்கு போலாமா?
ஷூர்.
ఒరే సంజీవి, నా తండ్రి నన్ను వదిలేసి ఎందుకు వచ్చావురా, ఎందుకు వచ్చావురా?
ஏய் கிழவா, யார் நீ?
అయ్యయ్యయ్యయ్యయ్య! అమ్మా తల్లి, ఆ నువ్వెవరు? సెక్సీగా ఉన్నారు. భయపడవద్దుమా, నేను మాదిరి మాదిరి మాదిరి. వైశాఖ ముసలమ్మ, నువ్వే న్యాయం చెప్పు.
ஏய்
భార్యను వదిలేసి ఈ తాతను వదిలేసి పరదేశంగా వచ్చాడమ్మా. ఈ ఒక పేరన నీ తల్లిటి పోగ ట్రై చేస్తావా? ఇది పాపం. నా పేరన నన్ను కూడా పంపుమా, పంపు పంపు.
பம்பாவது கொம்பாவது. இத பாரு, அவன் உன் பேர இல்ல, ஒரு கொலகாரன்.
ஆ,
తల్లి తల్లి, నా పేరున కొలగారని చెబుతావా?
எஸ், மெட்ராஸ்ல ஒரு கொலையை பண்ணிட்டு இங்க தப்பிச்சு வந்துட்டான்.
அவனு இதெல்லாம் சொல்றியே.
கோவா சிஐடி. யோ, மரியாதையா அவனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடு, இல்ல உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவேன்.
அப்படியோ? முடிஞ்ச அரெஸ்ட் பண்ணுங்களேன். நானும் சிஐடி தான். இவனை பிடிக்கிறதுக்காகத்தான் நானும் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
Madam, ticket please. குழந்தை யாருதுமா?
என் குழந்தைதான்
பேர் என்னம்மா?
விஜயா.
விஜயா. ஹை.
யாராவது என் குழந்தையை காப்பாத்துங்களேன்.
யாரும் அசையாதீங்க, அசைஞ்சா குழந்தை பணமாயிடும்.
ஐயா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் குழந்தையை காப்பாத்துங்க, என் குழந்தையை காப்பாத்துங்க.
சிஐடி சார், பிஸ்டல் கீழே போடுங்க, இல்லைன்னா ஏன் பிஸ்டல் வெடிச்சிடும்.
உனக்கு என்னப்பா வேணும்?
முதல்ல அவனை ரிலீஸ் பண்ணு. ரிலீஸ் பண்றியா இல்லையா? சீக்கிரம் ரிலீஸ் பண்ணு. இல்ல
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயா ஐயா, என் குழந்தையை காப்பாத்துங்க, என் குழந்தையை காப்பாத்துங்க.
ரவி, நீ போயிடு.
என் குழந்தையை யாராவது காப்பாத்துங்களேன். ஐயா, என் குழந்தையை குடுத்துருப்பா, என் குழந்தையை கொன்னுடாத. ஐயோ ஐயோ, என் குழந்தை, ஐயோ.